மூக்கையா தேவர் அவர்களுக்கு மணிமண்டபம் அமைத்ததற்கான அறிவிப்பு வெளியிட்டமைக்காகவும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து.
அமர்கிறேன். மாண்புமிகு உறுப்பினர் செல்வ பெருந்தகை. போதும் போதும் போதும்.
A few minutes later.
மாண்புமிகு உறுப்பினர் ஜி கே மணி பேசுங்க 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 ஜி கே மணி. மாண்புமிகு உறுப்பினர் ஜி கே மணி.
ஜனநாயகத்தை கடைபிடிக்க எல்லாருக்கும் கொடுக்குறீங்க, நாங்க மட்டும்.
இல்ல பேசுங்க. நன்றி.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இன்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நூத்தி பத்து விதியின் கீழ் இரண்டு முக்கிய நிகழ்வுகளை அறிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக உலகம் முழுவதும் வாழக்கூடிய தொழிலாளர்களுக்கு உரிமை வேண்டும் என்று போராடிய கார்ல் மார்க்ஸ் அவர்களுக்கு தலைநகர் சென்னையில் மணிமண்டபம் என்று கட்டப்படும் என்ற மகத்தான அறிவிப்பு. அதே போல தென் தமிழ்நாட்டின் முக்குளத்து மக்கள் போற்றி வணங்குகிற பி கே மூக்கையா தேவர் அவர்களுக்கு உசிலம்பட்டியில் திருவுருவச் சிலை என்ற அறிவிப்பை பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பிலே மனதார வரவேற்கிறேன். குறிப்பாக பாட்டாளி மக்கள் கட்சி எங்கள் மருத்துவர் ஐயா அவர்கள் கொள்கையை வடிக்கிற நேரத்தில், உறுப்பினர் அட்டை வடிக்கிற நேரத்தில் அதில் மூன்று முக்கிய படங்களை நாங்கள் வடிவமைத்திருக்கிறோம். ஒன்று, சமூக நீதியை போற்றுகிற தந்தை பெரியார் படம், பெரியார் கொள்கை. அதே நேரத்தில் ஜனநாயகத்தை நிலைநிறுத்திய அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் கொள்கை, அம்பேத்கர் படம். மூன்றாவதாக சமத்துவத்தை வலியுறுத்துகிற கார்ல் மார்க்ஸ் படம் எங்கள் உறுப்பினர் அட்டையில் இருக்கும். அப்படிப்பட்ட மகத்தான தலைவருக்கு தலைநகர் சென்னையிலே சிலை அமைப்பதை பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் வரவேற்கிறேன். மூக்கையா தேவர் அவர்கள் மிக முக்கியமானவர்கள், முக்குளத்து மக்கள் போற்றக்கூடிய தலைவர். அவருக்கும் சிலை அமைப்பதை உசிலம்பட்டியில் அமைப்பதை வரவேற்று அமர்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர்.